நமச்சிவாய் ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா முழுமையான கிரகமாக முழுமையான சுபத்துவம் வைத்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் பேஸ் பண்ணி தான் வான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் சொந்த ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய மீன் விரயங்கள் அடுத்த அடுத்து அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வதற்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாகிட்டு போயிடுச்சு சாமி கையில ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இவி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேற ஏதோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீட ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம்ஒர்க் பண்ண பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்ச எடுத்து போட்டாங்க இப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு எதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் காலி அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய சந்தாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாதம் போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்காங்க என்னன்னாக்கா சூரியன் கேது எடுத்து மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே நம்ம எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா நீங்க மனசுல நினைச்சிருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த ராசி அன்பர்களே அற்புதமாக ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் குறிப்பா இந்த மாதம் ஆவணி மாதம் அற்புதமான மாதம் என்ன சாமி இப்படி சொல்றீங்க போன மாதம் பூரா எனக்கு எந்த வேலையும் நடக்கலை கன்னியாசி அன்பர்கள் என்ன சொல்றாங்க போன மாதம் முழுவதும் எனக்கு எந்த வேலையும் நடக்கல எல்லாம் பாதியிலே நிற்குது அங்கங்க அங்கங்க அப்படி அப்படியே ஸ்டக்காகி நிற்குதுங்க சாமி எந்த வேலையும் எனக்கு நடக்கவில்லை அப்படியா ஒரு வேலை தொடங்க போன வேலையில் ட்ரபுளாக இருக்குது இந்த கம்பெனியில் அவர் பத்து வருஷமாக வேலை செய்கிறேன் பதினாலு வருஷமாக பதினெட்டு வருஷமாக வேலை செய்கிறேன் சாமி சி அவங்களுக்காக நான் நிறைய உழைச்சி கொடுத்துருக்குறேன் ஒன்றுமே இல்லாத ஸ்டேஜில் வந்தாங்க இன்றைக்கி நாங்கள் நல்ல குரோத் கொண்டு வந்திருக்கேன் நீங்கள் புதுசாக ஒரு ஆளை உள்ளே கொண்டு வந்து வச்சு என்னை டம்மி ஆக்குறாங்க அல்லது என்னை இன்சல் பண்ணி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுற கதையாக பண்ணுறாங்க போ அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க இப்படியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல இவ்வளோ எதுக்குங்க ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் நம்ம பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய தொழில் அதுக்கு அவங்களுக்கு நிறைய தியேட்டர்ஸ் இருக்குது மால் சென்டர்ஸ் இருக்கு நிறைய வாடகை மருந்து ஷோரூம்ஸ் வச்சிருக்காங்க டூ வீலர் ஷோரூம் வச்சிருக்காங்க எலக்ட்ரிக்கல் பைக் அந்த ஷோரூம் வச்சிருக்காங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க மல்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்க நம்ம புதுச்சேரியில் பிறகு அவங்களுக்கு இரண்டு பசங்க அப்பா தான் எல்லாம் தீர்மானிக்கிறாங்க அம்மா தான் எல்லா காசும் அம்மாட்ட தான் போய் சேர்றாங்க கூட்டு குடும்பமாக இருக்காங்க பெரிய பையன் தான் எல்லாத்தையும் கிட்டே இருந்து ஒரு ஒரு பிஸ்னஸையும் அடுத்த பிஸ்னஸ் லாரி வாங்குறதுலேருந்து புதுசாக வண்டி வாங்கறதுலேருந்து எல்லாம் ஆர்டர் பண்ணுறது எல்லாமே பெரிய பையன் தான் பண்ணித்தரான் சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆகுது சின்ன பையனும் பிஸ்னஸில் வந்து கலந்துக்கிறான் அவன் ஒன்றுமே செய்கிறதில்ல ஆனால் எப்படியோ அப்பாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு வசியமோ அது ஏதோ ஒரு விஷயம் அட்ராக்டிவ் அவன் போயிச்சுப்போமே சின்ன பையனை தான் பிடிச்சி போகுது அப்போ ஒரு வெறுப்பு வந்து பெரியவங்கன்னா உரம் கட்டுறாங்க எதுவுமே கொடுக்காம ஒண்ணு ஒண்ணு சின்ன பையன் தாண்டல இருந்துறாங்க அப்போ இது தெரிஞ்சு பெரிய பையன் கொதிச்சு போய் வீட்டை விட்டு வெளியில வராரு உன்னை வந்திருக்க கூடாது ஆனா வந்துட்டாரு இப்போ வீட்டு வாசல்ல போனா கூட அவங்க கதை திறக்க மாட்டேங்கிறாங்க அப்ப எத்தனை ஆண்டு காலமா உழைச்சி அந்த கண்ணீராசி அன்பர் என்ன போயிடுதுங்க ஏமாந்து தெருவுல நிக்கிறாரு இது பல இடங்களில் பல கண்ணீராசி அன்பர்களுக்கு பொருந்தும் ஆகும் அதே போலத்தான் இன்னொரு பக்கம் பெரிய சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பம் மெட்ராஸில் தான் இருக்கிறாங்க பெரிய சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பம் அவங்களுக்கும் அதே மாதிரி தான் நல்லா ஒரு மூணு நாலு பசங்க ஒன்று வந்து எதுக்கும் உதவாம நிறைய நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ எதுக்கும் உதவாமல் போயிட்டாங்க மீதி மூணு தங்கமான தங்கம் அதில் இந்த கன்னிராசியை சேர்ந்த ஒரு பெண் குழந்த லைஃப்பில் முன்னுக்கு வர முடியாமல் ரொம்ப தடுமாற்றத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்போ இவங்க ரெண்டு பேருமே நம்ம இடத்தில் வருகிறார்கள் வாராகி சாமி நீங்கள் தான் வாராகி நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும் நான் அந்த இடத்துல ஜெயிக்கணும் சாமி நம்மக்கிட்ட உண்மை இருக்குது நாம் அந்த இடத்துல ஜெயிக்கணும் நம்ம ஏமாந்துட்டுன்னு இருக்கக்கூடாது அப்பா இப்படி பண்ணிட்டாரு அம்மா இப்படி பண்ணிட்டாங்க என்று சொல்லக்கூடாது நாம நாமளும் அவங்களுக்கு அதே விசுவாசம் நமக்கு இருக்கணும் சாமி நீங்க தான் அந்த என்ன வசியமா இருந்தாலும் என்ன மாந்திரிகமாக இருந்தாலும் நீங்க தான் அதை கிளியர் பண்ணி தரணும் குடும்பம் ஒன்று சேரணும் அப்ப இதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே நீங்க கடுமையாக உங்க குடும்பத்துக்காக அல்லது உங்க கம்பெனிக்காக உங்க தொழிலுக்காக உங்க பிஸ்னஸ்க்காக உங்க ஓனருக்காக விவசாய பொதுமக்களாக இருக்கலாம் நிலத்துக்காக கஷ்டப்படுறா சாமி இடத்துலயும் பொருந்தோம் புரியுதுங்களா இது எல்லா இடத்துக்கும் ஒரு பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு ஒரு விவசாயி பார்த்து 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 அந்த பூமியை செய்யறாரு பெரிய மழை வருது டக்குன்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுது என்ன பண்ணுவார் அவரு ஏமாற்றம் புரியுதா அப்ப அந்த பூமிக்கு விவசாய ராசியாக இருந்தாலும் விவசாயிக்கு அந்த பூமி ராசியாக இல்லை அத மாத்துறது தான் நம்மளுடைய வேலை அப்போ நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடிய பூமியாக இடமாக இருக்கலாம் நிலமாக இருக்கலாம் காடு ஆக இருக்கலாம் விவசாய பூமியாக இருக்கலாம் குறிப்பாக குடியிருக்கக்கூடிய வீடுகள் தொழில் செய்யக்கூடிய இடங்கள் கடைகள் கடை அமைப்புகள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் ரெசார்ட்ஸ் ரெசிடென்சி ரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ப்ராப்பர்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் அப்போ இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் பிசினஸ் சென்டராக இருக்கலாம் மால்ஸ் ஆக இருக்கலாம் பினான்ஸ் பிசினஸ் பணம் கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையிலும் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாதம் அந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுதலை மெயினாக ஜாப் பண்ணக்கூடியவங்க வேலைக்கு போகக்கூடியவர்கள் தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய பெண்கள் அதே போல் தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய ஆண்கள் எனக்கு தான் சாமி வேலை போச்சு மீண்டும் வேலை கிடைக்குமா அந்த மாதிரி எல்லாம் எனக்கு வேலை கிடைக்குமா திரும்பவும் அதே ஜாபுக்கு போகணும் அதே ரேங்க்ல இருக்குமா அதே சேல்ரி எனக்கு கிடைக்குமா இந்த சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய கண்ணீராசி அன்பர்களே குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனைகள் தொழில் அமைப்புகள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் குடும்பத்துல வரக்கூடிய ஏமாற்றங்கள் வேலை செய்யற இடத்துல வரக்கூடிய ஏமாற்றங்கள் தொழில்ல வரக்கூடிய ஏமாற்றங்கள் பார்ட்னர்ஷிப்ல வரக்கூடிய ஏமாற்றங்கள் மொத்தமா உழைச்சி கொடுத்து அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போறது கன்னிய ராசி அன்புகள் ஏதோ தான தர்மம் செய்வதற்கே பறந்தா மாதிரி பரவாயில்ல சார் என்ன ஆண்டவம் கொடுக்கணும்னு நினைச்சு நம்ம குடுப்போம் அப்படின்னு சிலாசதி பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படி நீங்க ஒண்ணும் ஏமாறனம்னு உங்களுக்கு ஒண்ணும் அவசியம் கிடையாது கன்னிய ராசி அங்க ஏமாறணும் தலையெழுத்து தலையெழுத்துலீங்க நல்லா வாழணும் நீங்களும் எத்தனை நாள் அடிமைப்பட்டு கிடப்பீங்க என்ன தலையெழுத்துக்கு உங்களுக்கு அவனுக்கு நீங்க அடிமைப்பட்டிருக்கணும்னு அவனுக்கும் தெய்வம் தான் உங்களுக்கும் தெய்வம் தான் தெய்வம் உங்களுடைய பாபத்துவம் குறைந்து உங்களுடைய எதிரிகள் காணாமல் போகக்கூடிய காலம் உங்களை அழிச்சிட்டு அவன் முன்னுக்கு வரணும்னு நினைச்சானா நீங்கள் அவனை அழிக்க வேண்டாம் அவன் என்னமே இந்த மாதம் அவனை அழித்துவிடும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன வேண்டும் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகமே பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெறுவது அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாய ஜெய் பாராகி ஜாய் ஜெய் பாராகி